Hi friends, welcome back to E S Appu tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்காக ப்ளவுஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்திருப்போம். கட் பண்ணி எடுத்துகிட்டு ப்ளவுஸ் தைச்சிட்டு கை ஜாயின் பண்ணுவோம். கை வந்து ப்ளவுஸ் கூட கையை ஜாயின் பண்ணுவோம். கை ஜாயின் பண்ணும்போது ஒன்றில் கை வந்து நமக்கு கரெக்டாக அந்த ப்ளவுஸோட அளவுக்கு வர நம்ம வராது. அந்த கைக்குழி சைடு கரெக்டாக வராது. நமக்கு வந்து அந்த கை வந்து கட்டையாக இருக்கும். நம்ம ஆனால் அப்படியே வச்சு ஜாயின் பண்ணிடுவோம். ஆனால் அப்படி வராமல் நம்ம வந்து அது கரெக்டாக நமக்கு அந்த உடம்போட அளவு எவ்வளவு இருக்கோ அதுக்கு தக்கன நமக்கு கையும் கரெக்டாக வரணும்னா நம்ம வந்து அதை கட்டிங்கில் தான் நம்ம சரி பண்ணணும். கட் பண்ணும்போது அதை நம்ம எப்படி கரெக்டான மெஷர்மெண்ட் வச்சு கட் பண்ணி நம்ம சரி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். கை கட் பண்ணுறதுக்கு லைனிங்கை நாலாக மடித்து போட்டுக்கோங்க. ம மடிப்பு பக்கம் நம்ம சைடு வர்றது மாதிரி போட்டுக்கோங்க. கீழே வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்காக, கை வந்து மடித்து தைக்கிறதுக்காக ஒரு இன்ச்லேருந்து ரெண்டு இன்ச்சு வரை மார்க் பண்ணலாம். நான் வந்து ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி லைன் போட்டிருக்கேன். இனி இதுக்கு பிறகு நம்ம கையோட உயரம் வந்து மார்க் பண்ணணும். கையோட உயரம் வந்து நான் ஆறே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இப்போ ஆறே முக்கால் இன்ச் மார்க் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம அடுத்த சைடும் அதே போல் ஆறே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு கரெக்டான அளவு க இருக்கணுங்கிறதுக்காக. அதுக்கு மேலே தையலுக்கான அளவு ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணலாம். இப்போ இப்போ ரெண்டு சைடுமே மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து லைன் போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டாச்சு. இனி வந்து நம்ம கையோட சுற்றளவு மார்க் பண்ணலாம். கையோட சுற்றளவு வந்து எவ்வளவு எவ்வளோ எடுத்திருக்கீங்கன்னு பார்த்துக்கோங்க. எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மொத்தமாக எனக்கு இப்போ ஆறரை இன்ச்சு எடுத்திருக்கேன். கையோட அளவு ஆறரை இன்ச்சு. அந்த கை ஆறரை இன்ச்சை நம்ம கையோட சுற்றளவில் மார்க் பண்ணிக்கலாம் கீழே. அடுத்து வந்து இப்போ மேலே நமக்கு இதுதான் கரெக்டான அளவு நம்ம வைக்கணும். இந்த அளவு நம்ம கரெக்டாக வச்சோம்னா ப்ளவுஸையும் கையையும் நம்ம ஜாயின் பண்ணும்போது நமக்கு கட்டை நெட்டை இல்லாமல் கரெக்டாக வரும். இப்போ நம்ம ப்ளவுஸோட பேக் சைடு வந்து பின்பக்கம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம். அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ரெடி ஷோல்டர்லேருந்து நம்ம அளக்கணும். ம மேலேருந்து அளக்கக்கூடாது, ரெடி ஷோல்டர்லேருந்து இந்த மாதிரி நான் இப்போ அளக்கிறது மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். எனக்கு வந்து பதினொன்னே கால் இன்ச்சு வருது. இந்த பதினொன்னே கால் இன்ச்சை தான் நம்ம இந்த கையில் மேலே உள்ள அளவில் நம்ம மார்க் பண்ணணும். இப்படி நம்ம மார்க் பண்ணால் தான் நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து வரும். அப் அப்போ தான் நமக்கு கை ஜாயின் பண்ணும்போது கை வந்து கட்டே ஆகாது, கரெக்டான துணி இருக்கும். இப்போ இதில் எனக்கு துணி பத்தலை, அதனால வந்து நான் எக்ஸ்ட்ரா ஒரு துணி வச்சு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நம்ம மேலே இருந்து ஒரு பதினொன்னே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுலேயும் ஒரு லைன் போட்டுக்கலாம். இதில் நான் எக்ஸ்ட்ரா துணி வச்சுருக்கேன். நம்ம வந்து கையை தைக்கும்போது கையை வந்து லைனிங்கும் மெயின் கிளாத்தையும் சேர்த்து தைக்கும்போது நம்ம இதே போல் ஒரு துணி வந்து சைடில் கொடுத்து தான் நம்ம வந்து தைக்கணும். இப்போ இந்த பதினொன்னே கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் இருந்து கேப் ஹைட் வந்து எவ்வளோ வச்சுருக்கீங்கன்னு பாருங்கள். நான் வந்து மூணு இன்ச்சு வச்சுருக்கேன். அந்த மூணு இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன கேப் ஹைட் வைக்கிறீங்களோ அந்த இதை மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இந்த ப்ளவுஸோட பின்பக்கத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம தையலுக்கான அளவு எவ்வளோ விட்டுருக்கோன்னு பாருங்கள். நான் வந்து ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கேன். அந்த ரெண்டு இன்ச்சை இப்போ நம்ம அந்த கேப் ஹைட்டுக்கு மார்க் பண்ணோம்ல, அந்த அளவுலேருந்து உள்ளே வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவு தான் நமக்கு கரெக்டான அளவு. நம்ம ப்ளவுஸை ஜாயின் பண்ணும் ப்ளவுஸ் கூட இதை ஜாயின் பண்ணும்போது நமக்கு இந்த இதில் தான் ரெடி அளவு கரெக்டாக வரும். இப்போ நம்ம மேலேருந்து வளைச்சி வரையணும். அதுக்காக அதிலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சோ இல்லைன்னா நம்ம கை வச்சுனாலும் வரைஞ்சி விடலாம். ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை இப்போ நான் வச்சு வரைஞ்சிக்கிறேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வரைஞ்சிட்டு அப்படியே ஸ்கேலை வந்து திருப்பிட்டு நம்ம இப்போ அந்த ஒரு ப்ளஸ் சிம்பிள் போட்டு பாயிண்ட்டு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த பாயிண்ட்டு வர நமக்கு கரெக்டாக அந்த ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அந்த அளவு வர நம்ம கரெக்டாக வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு அப்புறம் நம்ம வரைவோம்ல, இதில் இருந்து தையலுக்கான அளவுக்கு நம்ம வரைவோம்ல, அந்த அளவு நமக்கு ஸ்ட்ரைட்டாக தான் நம்ம வரைஞ்சி விடணும். இப்போ நான் மா வரைகிறது மாதிரி இந்த மாதிரி நேராக வரைஞ்சிக்கோங்க. நமக்கு மேலேயும் கீழேயோ கிராஸில் இந்த லைன் போகக்கூடாது. அப்படி போச்சுன்னா நமக்கு வந்து கை சைடு சுருக்கம் வரும் ப்ளவுஸில். இப்போ நம்ம ரெடி அளவை ம ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து வந்து அதிலிருந்து தையலுக்கான அளவு ரெண்டு இன்ச்சுக்கு கீழே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவையும் ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ரெண்டு அளவையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி தான் நம்ம வந்து கைக்கு மார்க் பண்ணணும். எக்ஸ்ட்ரா வ இருக்கக்கூடிய துணிக்கு வந்து நம்ம த துணி ஜாயின் பண்ணிக்கணும் அதில். இப்போ இதை வந்து நம்ம ஸ்லீவ் கூட எப்படி ஜாயின் ஸ்லீவ் ஜாயின் பண்ணி நம்ம ப்ளவுஸ் கூட ஜாயின் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வருவான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் கை தச்சு வச்சாச்சு. எக்ஸ்ட்ரா வ நம்ம வைக்கக்கூடிய துணி எல்லாமே வச்சு கையை வந்து தச்சு வச்சுருக்கேன். தச்சு வச்ச பிறகு ப்ளவுஸ் கூட எப்படி ஜாயின் பண்ணலான்னு பார்க்கலாம். கையில் நம்ம அந்த ஒரு சைடு குளிச்சு வெட்டியிருப்போம், ஃப்ரண்ட் சைடு வரதில் அதை வந்து ஒரு ஏரோ மார்க் போட்டு விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அடையாளம் தெரியும் இதுன்னு. இப்போ ப்ளவுஸை வந்து நம்ம இந்த மாதிரி ஷோல்டர் சைடு எடுத்துக்கலாம். ஷோல்டர்லாம் ஜாயின் பண்ணியாச்சு. இதை நம்ம எப்படி ஜாயின் பண்ணோம்னா, நமக்கு வந்து இந்த ஏரோ மார்க் போட்டிருக்கோம்ல குளிச்சு வெட்டின சைடு, அது வந்து நமக்கு ஃப்ரண்ட் சைடு வரணும், முன் பக்கம் வரணும். அந்த மாதிரி தான் நம்ம மார்க் அந்த ஜாயின் பண்ணணும். அப்போ நமக்கு கரெக்டாக அந்த சைடு வருமானு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை எப்படி வைக்கணும்னா, நம்ம ஷோல்டர் நல்ல பக்கம் தான் நமக்கு மேலே இருக்கும். கையோட நல்ல பக்கமும் ஷோல்டரோட நல்ல பக்கமும் நமக்கு சேர்ந்து இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. மேலே வந்து நமக்கு கெட்ட பக்கம் இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம கையில் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணியிருப்போம். அந்த சென்டர் பாயிண்ட் வந்து கரெக்டாக நமக்கு ஷோல்டர் கூட ஜாயிண்ட் ஆகாத மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அரை இன்ச்சு தையலுக்கான அளவு விட்டுருந்தோம்னா அந்த அரை இன்ச்சில் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு துணி விலகணும் உண்டுன்னா அதில் ஒரு பின் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து அந்த அரை இன்ச்சு கேப்லேயே நம்ம அந்த வளைவுக்கு தக்கன கரெக்டாக கையையும் வளைச்சி நம்ம தச்சிக்கலாம். ஆனால் வந்து கை துணியையும் ப்ளவுஸ் துணியையும் நம்ம வந்து இழுக்கக்கூடாது, லூஸாக விட்டு தான் நம்ம வந்து தைக்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம தச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு தச்சாச்சு. இப்போ தைச்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு கையோட துணி கொஞ்சம் கூடுதல் தான் வந்திருக்கே தவிர நமக்கு வந்து கட்டே ஆகலை, கரெக்டாக வந்திருக்கு. சில டைம் வந்து நமக்கு இந்த மாதிரி கட்டே ஆகிரும். நம்ம கட்டையாக வராமல் இருக்கணும்னா நமக்கு வந்து இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணணும். இப்போ அடுத்த சைடும் அதே போல் திருப்பிக்கலாம். திருப்பிட்டு நம்ம அடுத்த சைடு ஒரு இப்போ பாதி தான் நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணியிருக்கோம், இன்னொரு பாதி ஜாயின் பண்ணணும். அதனால் அப்படியே திருப்பிட்டு நம்ம அந்த சைடும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடு நான் தைச்ச பிறகும் காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு வந்து ஸ்லீவ் வந்து கட்டையாக வரல, கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு தையல் தான் போட்டிருக்கோம், இன்னொரு தையல் சேர்த்து போட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு கை வந்து நீட்டாக தைச்சாச்சு. இதே போல் நம்ம அடுத்த சைடும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி ஷோல்டர் ஷோல்டர் சைடு கரெக்டாக எடுத்துக்கோங்க. கையோட சென்டர் பாயிண்ட்டும் நமக்கு ஷோல்டரோட சென்டரும் கரெக்டாக வர்றது மாதிரி வச்சுட்டு அரை இன்ச்சு கேப்லேயே நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். இந்த சைடு பாருங்கள், எனக்கு வந்து இது அதே போல் கரெக்டாக வந்திருக்கு. ஸ்லீவ் தான் கொஞ்சம் நெட்டையாக வந்திருக்கு. அடுத்த சைடும் நம்ம அதே போல் திருப்பிட்டு அடுத்த சைடு பாதி தான் தச்சிருக்கோம், பாதி அடுத்த சைடு உள்ள பாதியும் தச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்லீவ் மார்க் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணி தைச்சோம்னா நமக்கு வந்து அந்த ப்ளவுஸையும் கையையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணும்போது நமக்கு கை துணி வந்து கட்டையாக வராது, கரெக்டாக வரும். பாருங்கள், நமக்கு எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.